Hi friends, welcome to my channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதே ஒரு டபுள் கலர் சில்க் சாரியை பயன்படுத்தி ஒரு அழகான ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க கூட அழகாக இது மாதிரி டிசைன் ஸ்டிச் பண்ணி போடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பஃப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து லாங்காக வந்து கிளாத் தேவைப்படும். அதனால் நீங்கள் துணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு இது மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் எடுக்க முடியும். இந்த சாரீ க்ரீன் அண்ட் பிங்க் கலரில் இருக்கனால இப்போ க்ரீன் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிவிட்டு பிங்க் கலரில் இதுக்கு பார்டர் ஸ்டிச் பண்ண போகிறேன். பார்டர் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் அப்படியே விடாமல் அது கொஞ்சம் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குங்க. ஸ்லீவுக்கு வந்து பாட்டம் இந்த பார்டர் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் கேன்வாசிங் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சுருங்கல் இல்லாமல் வருங்க.
இது மாதிரி அமுக்கு தையல் போடும்போது ஃப்ளீட்ஸுக்கு நேராக வச்சு போடுங்க. இல்லை நீங்கள் ஆப்போசிட்டில் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே சுருங்கலாயிரும், பார்க்க நல்லா இருக்காது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்குங்க. டபுள் கலரில் ப்ளவுஸ் நாட்டுக்குள்ளே ஜும்கா ரெடி பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டிச் பண்ணதை நீடில் வச்சு உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. ப்ளவுஸ்க்கு மேட்சிங்காக க்ரீன் கலரில் ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறேங்க. அந்த ஸ்லீவுக்கு மேட்சிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
நெக் அவுட்லைனுக்காக கோல்டன் கலர் லேஸ் ஸ்டிச் பண்ணுறேங்க. கஸ்டமர் ரொம்ப சிம்பிளான டிசைனாக இருந்தால் போதும்னாங்க. அதனால் நான் தான் அது ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
ப்ளவுஸ் ஒர்க்கு ஃபினிஷ்ட் ஆயிடுச்சுங்க. இதோட அவுட்லுக் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஃபார் the channel.